ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எப்பொழுதும் நம்மோடு இருக்கும் கர்த்தர். என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். சங்கீதம் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். சில வருடங்களுக்கு முன்பு இங்கிலாந்து தேசத்திற்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல் இயந்திர கோளாறினால் கடலின் அடிமட்டத்தில் நம்பிக்கையின்றி இரண்டு நாட்களுக்கு மேலாக காணப்பட்டது. கப்பலை கரைக்கு கொண்டு வர எடுத்த முயற்சியெல்லாம் தோல்வியுற்றது. எடுத்து சென்ற பிராணவாயு முடியப்போகும் நிலையில் கப்பலின் தலைவன் மாலுமிகளையும் பணியாளர்களையும் அழைத்து நிலவரத்தை தெளிவாக கூறினது மட்டுமல்லாமல் எல்லோரும் வெகு விரைவில் மரிக்கப் போவதாகவும் கூறினான். இந்த சூழ்நிலையில் எல்லோரும் கூடி தங்கள் சிறு பருவத்தில் பெற்றோருடன் சேர்ந்து பாடிய என்னோடிரும் என் நேச கர்த்தரே, வெளிச்சம் மங்கி இருட்டாயிற்றே, மற்றோர் ஒத்தாசை அற்றுப்போயினும் நீர் மெய் சகாயரே என்னோடிரும் என்ற பாடலை பாடிய பிறகு எல்லோரும் தூக்க மாத்திரைகளை எடுத்து சாவை எதிர்நோக்கி இருந்தனர். இந்த வேளையில் மாத்திரை ஒரு நபரில் வெகு விரைவாக கிரியை செய்தமையால் அவர் மயங்கி தடுமாறி நீர்மூழ்கி கப்பலின் முக்கியமான இயந்திரத்தின் மீது விழுந்தான். ஆகவே முடங்கி கிடந்த இயந்திரம் மறுபடியும் இயங்க துவங்கியது. இதன் விளைவாக நீர்மூழ்கி கப்பலானது விரைவாக நீர்மட்டத்திற்கு மேலே சேதமில்லாமல் கரை சேர்ந்தமையால் கப்பலில் உள்ள அனைவரும் மீட்கப்பட்டனர். நாம் இருள் சூழ்ந்த வேளையில் மட்டும் தேவனை நோக்கி கூப்பிடாமல் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும் வேளையிலும் தேவனை நோக்கி கூப்பிட மறந்துவிடக்கூடாது. தாவீது தன் ராஜ்யத்தில் எத்தனை சேவகர்களை பாதுகாப்புக்காக ஏற்படுத்தி இருந்தாரோ அத்தனை பாடகரையும் ஏற்படுத்தி இருந்தார். பாதுகாப்பு எத்தனை முக்கியமோ அதுபோலவே துதிப்பதும் அத்தனை முக்கியத்துவம் உள்ளது என்பதை தாவீது உணர்ந்திருந்தார். நாலாயிரம் பேர் வாசல் காக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் துதி செய்கிறதற்கு தான் பண்ணுவித்த கீத வாத்தியங்களால் நாலாயிரம் பேர் கர்த்தரை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் தாவீது தீர்மானம் பண்ணினார். துதிக்கிறவர்களுக்கு ஏழு காரியங்கள் நடக்கின்றது. அது என்னவென்று பார்ப்போமா? ஒன்று, துதிக்கிறவர்களுக்காக தேவன் யுத்தம் செய்கிறார், துதிக்கிறவர்களை பாதுகாக்கிறார். ரெண்டு. மூன்று, துதிக்கிறவர்களின் ஆவியை புதுப்பிக்கிறார். நான்கு, துதிக்கிறவர்களுக்கு தேவன் கிருபைகளை கட்டளையிடுகிறார். ஐந்து, துதிக்கிறவர்களுக்கு பிரச்சனைகள் சிறிதாகி விடுகிறது. ஆறு, துதிக்கிறவர்களுக்கோ தேவ ஆசீர்வாதங்களை காண கண்கள் திறக்கிறது. ஏழு, கடைசியாக துதிக்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்கிறது. துதிப்பது நல்லது, ஏற்றது, இன்பமானது, தகுதியானது. துதித்து பாருங்கள், ஜெயம் எடுப்பீர்கள். துதிக்கும் அனுபவம் வேண்டுமே, துதித்து சாத்தானை மேற்கொள்ள வேண்டுமே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.